வணக்கம். என் பெயர் கே கோபிகா. நான் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் பத்தாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இன்று பேச வந்துள்ள கவிதையின் தலைப்பு கலாம் கண்ட கனவு தேசம். நமது பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும். நமது பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும். கனவு காணுங்கள். கனவு என்பது தூக்கத்தில் காண்பது அல்ல, உன்னை தூங்க விடாமல் செய்வது. கனவு காணுங்கள், ஆனால் கனவு என்பது உன் தூக்கத்தில் காண்பது அல்ல, உன்னை தூங்க விடாமல் செய்வது. நான் சிறு பறவையானால் என் வானம் நான் விரும்பும் வானவியல். நான் சிறு பறவையானால் என் வானம் நான் விரும்பும் வானவியல். அதில் சிறு குருவியானால் என் ஜீவன் வாழும் கூடு ஏவுகணை. அதில் சிறு குருவியானால் என் ஜீவன் வாழும் கூடு ஏவுகணை. வண்ணத்து பூச்சிகளாய் நாள்தோறும் சிறகடித்து பறந்து என் உலக பொதுமறையில் என் வாழ்க்கைக்கு பல வண்ணங்கள் சேர்த்தேன். வண்ணத்து பூச்சிகளாய் நாள்தோறும் சிறகடித்து பறந்து உலக பொதுமறையில் என் வாழ்க்கைக்கு பல வண்ணங்கள் சேர்த்தேன். தீர்க்கதரிசி பாரதியாரின் வரிகளிலே உயர் சிந்தனைகள் பெற்றேன். தீர்க்கதரிசி பாரதியாரின் வரிகளிலே உயர் சிந்தனைகள் பெற்றேன். எல்லையற்ற அறிவியல் வானிலே அக்னி சிறகுகளாய் இயற்கை அடித்து பறந்தேன். எல்லையற்ற அறிவியல் வானிலே அக்னி சிறகுகளாய் இயற்கை அடித்து பறந்தேன். இன்று மாணவர்கள் மனதிலே லட்சியம் என்னும் கனவாய் வாழ்கிறேன். இன்று மாணவர்கள் மனதிலே லட்சியம் என்னும் கனவாய் வாழ்கிறேன். நாளை வளர்ந்த இந்தியாவில் மீண்டும் வந்து பிறப்பேன். நாளை வளர்ந்த இந்தியாவில் மீண்டும் வந்து பிறப்பேன். கனவு காண்பவர்கள் அனைவருமே தோற்பதில்லை, கனவு மட்டுமே காண்பவர்கள்தான் தோற்கிறார்கள். கனவு காண்பவர்கள் அனைவருமே தோற்பதில்லை, கனவு மட்டுமே காண்பவர்கள்தான் தோற்கிறார்கள். உன் கைரேகை வைத்து உன் வாழ்க்கையை நிர்ணயித்து விடாதே, ஏனென்றால் கை இல்லாதவனுக்கு கூட வாழ்க்கை உண்டு. உன் கைரேகை வைத்து வாழ்க்கையை நிர்ணயித்து விடாதே, ஏனென்றால் கை இல்லாதவனுக்கு கூட வாழ்க்கை உண்டு. ஆண்டவன் எல்லோரையும் சோதிப்பதில்லை, உன்னை போல சாதிக்க துடிக்கும் புத்திசாலிகளை மட்டுமே. ஆண்டவன் எல்லோரையும் சோதிப்பதல்ல, உன்னை போல சாதிக்க துடிக்கும் புத்திசாலிகளை மட்டுமே. ஒரு முறை வந்தால் அது கனவு, இருமுறை வந்தால் அது ஆசை, பல முறை வந்தால் அது லட்சியம். இளைஞர்களே, எண்ணங்கள் சிறகடித்து பறந்தால் அது கவிதை, மனம் சிறகடித்து பறந்தால் அது காதல், சிந்தனை சிறகடித்து பறந்தால் அது தத்துவம், அறிவு சிறகடித்து பறந்தால் அது வளர்ச்சி, கனவு சிறகடித்து பறந்தால் அது லட்சியம். இளைஞர்களே, நீங்கள் சிறகடித்து பறந்தால் அது எழுச்சி. நன்றி.